ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் செரி பழோட செடி. அது பூ நிறைய விட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களா, பிங்க் கலர் பார்க்கவே அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூவை பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களா. பிங்க் கலர் வந்து அப்புறமேட்டு ஒயிட்டாக மாறி கீழே கொட்டிக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இப்போ ஒன்று காட்டுறோம் பாருங்களா. அந்த காய் இப்போ தான் கலர் கொஞ்சம் மாறுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக கலர் மாறிக்குது. ஃபஸ்ட்டு காய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த காய் காய்ச்சிருக்கு. பார்க்கும்போதே அப்படியே சூப்பராக இருக்குது. கலரே ஃபுல்லாகவே ரெட்டாகும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து க்ரீனாக இருக்கிறது ஃபுல்லாகவே ரெட்டாகும். இன்னொரு காயும் இருக்குது பாருங்க. இப்போ தான் நிறைய பூ பூ நிறையா விடுது. நான் இந்த சின்ன துளிரை வந்து லைட்டாக கட் பண்ணி கி அப்படி கிள்ளி விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக த செடி மாரி மரம் போல் போகுதுன்ட்டு நான் கட் பண்ணி விடுவேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த கெ முனையை வந்து கெ கட் பண்ணி விட்ருவேன். அது அப்படியே ஒரு செடி மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி முனையை கட் பண்ணி விட்ருவேன். அந்த மாதிரி கட் பண்ணுவா தான் நிறைய பூ விடுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களா, இந்த காயை பார்க்க தக்காளி பழம் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க இன்னும் ரெட்டாகும், ஃபுல்லாகவே ரெட்டாகும். அப்போ தான் இப்போ பறித்து சாப்பிட்டா புளிப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. இது நல்லா பழமாக இருக்கும்போது தான் சாப்பிட்டா இனிப்பாக இருக்குன்றாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கும்போதே. ஒரு செடியை வளர்த்து பார்த்தா தான் தெரியும் அதோட சந்தோஷம் எப்படி இருக்குன்ட்டு. நீங்களும் அந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு செடி பழம் வந்து வளர்த்து பாருங்கள். பூவாக இருந்தாலும் சரி, அது காய்கறியாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஃப்ரூட்டாக இருந்தாலும் சரி, நம்ம வளர்க்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ எனக்கு இதுமாரி இது ரொம்ப பழமாக பழுக்கும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. பாருங்க, இது ஒரு காய் இருக்குது, பூவும் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த மாதிரி இந்த சென் இந்த முனையை வந்து கிள்ளி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி கிள்ளி விடவ நிறைய பூ பூக்குது. பாருங்க, இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டில் நிறைய பூ பூத்து கொட்டிக்கும். இப்போ லைட்டாக கொட்டத்துக்கிட்டது ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இருக்குது, காய் விடுது. இதை பாருங்க, ஒயிட்டாக மாறுது. பிங்க் கலரில் வந்து ஒயிட்டாக மாறி கீழே கொட்டிக்குது. எல்லாம் மொட்டு நிறையா விடுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது எப்படா ரெட்டாக மாறும்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரெட்டாக மாறி சாப்பிடணும் போலே இருக்குது. மொத மழை மொத மொதல் எங்கள் வீட்டில் ஒரு பழம் காய்க்குது. இது மாடி தோட்டம் தான். இது வாடகை வீடு ஃப்ரெண்ட்ஸ். நான் அதிகமாக செடி அதிகமாக வச்சிருக்கல வச்சிருக்கிறது இல்லை. ஏன்னா வாடகை வீடு வைக்கக்கூடாதுன்ட்டு இப்போ இப்போ தான் புதுசாக வீடு கட்டின்னு இருக்கேன். இதெல்லாம் எடுத்து கீழே நட்டு விடணும்.
இது மரம் போலே இருக்குன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது தெரில மரம் போல் இருக்குமான்ட்டு. நான் இது மாதிரி கிள்ளி கிள்ளி விட்றேன். ஏன்னா வந்து பெ பெருசாக செடி மாரி வளரக்கூடாதுன்ட்டு நான் இந்த கணுவெல்லாம் கிள்ளி விட்றேன். அந்த கணு கிள்ளும் போது என்ன ஆகுதுன்னா அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிள்ளி விட்ட இடத்துல வந்து ரெண்டு இங்கே பாருங்களேன். நான் ஏற்கனவே இது கிள்ளி விட்டேன். அந்த கிள்ளி விட்டதும் அங்கே பாருங்களேன் ரெண்டு கிளப்பா வருது. இந்த முனையை க கட் பண்ணி விட்டுட்டா உங்களுக்கு நிறைய துளிர் வந்து பக்கத்தில் கிடைக்கும். நீங்கள் அதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த இதில் வந்து இல்லையா, இதை நான் கிள்ளி விட்டதும் கட் பண்ணி விட்டதும் ப பக்கத்தில் வந்து துளிர் கிடைக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.